கிருஷ்ண பரமாத்மா கிட்ட பாஞ்சாலி கேட்குறாங்க, ஏன்னா கிருஷ்ணா நான் வந்து மகாராணி, எனக்கே இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
அதே தான் நானும் திருப்பி கேட்குறேன், நீ மகாராணிக்கே இவ்வளோ கஷ்டம்னா உன் நாட்டில் இருக்க எத்தனை பிரஜைகள் பெண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், நீ என்றைக்காவது அவங்கள பற்றி யோசிச்சியான்னு கேட்குறாரு.
கண்டிப்பா.
இப்போ பிரச்சனை ஒன்று வருதுன்னாலே நமக்கு ஏதோ கடவுள் உணர்த்துறாருன்றதை நம்ம உணரணும்.
கண்டிப்பா.
அந்த அந்த நோக்கி நகரும்போது நமக்கான தீர்வு மேபி கிடைக்காம இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு தேடும்போது பதில் கிடைக்கும்.
கண்டிப்பா.
பதில் கிடைக்கிற பதில் நமக்கான மிகப்பெரிய வெளிச்சமாக இருக்கும். அப்போ பிரச்சனையை சாதகமாக மாற்றணும். தடைக்கல் எல்லாம் படிக்கல்னு சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க.
கண்டிப்பா.
தடைக்கல் எப்படிங்க படிக்கல்லாம் மாறும்? நான் பெருசாக பிரச்சனை பெருசா? இது எவரெஸ்ட்டை ஏறினவர் டென்சிங் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் சொன்ன வார்த்தைன்னு நான் கேள்விப்பட்டது. எனக்கு கரெக்டாக பேரும் ஞாபகம் இல்லை, ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் அது.
Okay sir.
நான் பெருசாக இமயமலை பெருசா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நான் தான் பெருசு. எப்படி நிரூபிக்கிறது? அது மேலே ஏறி நின்று நான் நிரூபிப்பேன் அப்படின்னாராம். அப்படின்னு பிடிவாதமாக மூணு நாலு தடவை தோற்று போகிறாரு. நாலாவது தடவை தான் ஏறி நிற்கிறார். அதாவது நீங்கள் பிரச்சனைகள் மேலே ஏறி நிற்கும்போது பிரச்சனையை விட நீங்கள் பெருசாகிடுவீங்க. பிரச்சனை எவ்வளோ பெருசுன்னு பேசாதீங்க, நீங்கள் எவ்வளோ பெருசுன்னு பேசுங்க.
கண்டிப்பா.
அப்போ உங்களுடைய உணர்வுகள் நீங்கள் எங்கே மாறணும் அப்படிங்கிறத அதை பயன்படுத்தும் போது, பிரச்சனையை பயன்படுத்துகிறவங்க ஜெயிக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லோரும் சொல்லுவோம், லக்னாதிபதி எட்டில் நிற்கக்கூடாது.
ம்.
எட்டில் நிற்கிறவங்கெல்லாம் தோற்றுட்டு விடாங்களா? பிரச்சனை தீராத பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டாங்களான்னா அதை பயன்படுத்தி டாக்டர் ஆனவங்க உண்டு, அட்வொகேட் ஆனவங்க உண்டு, ஜட்ஜானவங்க உண்டு, ரிசர்ச்சர்ஸ் ஆனவங்க உண்டு.
இல்ல.
இவங்கெல்லாம் அதை பயன்படுத்த தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. இப்போ பிரச்சனைகளை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.